என் நடத்த உறவு தம்பி குமாருடைய மரணம் மிகப்பெரிய வேதனையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தியிருக்கு குறிப்பா இந்த மனிதாபிமானம் இல்லாத இந்த வாழ தகுதியே இல்லாத இந்த உலகத்துல மனித மிருகங்களாக சுற்றித் தெரிகிற சில படித்த கொடூர மனிதர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி செயலை செஞ்சுக்கிட்டே வராங்க இந்த மாதிரி சில மரணங்கள் வெளிப்படுது சில மரணங்கள் வெளியே தெரியாமலே மறைக்கப்படுது அதுதான் உண்மை ஒரு சாத்தாங்குளத்தில் இத மாதிரி விஷயம் நடந்து அதுக்கேன்னு ஒரு விடை தெரியாம மக்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற நேரத்தில் அதுவும் ஒரு வெட்ட வெளியில ஒரு தனி மனிதனை சித்திரவதப்படுத்தி கொடூரமா ஒன்று இருக்காங்க இதுல எங்க தரப்புல சொல்ற பொழுது மனிதா மனத்தை மீறி மனிதனாக பார்க்கப்பட்டாலும் இந்த நாடா சமூகத்தை தொட்டால் யாரும் கேட்க மாட்டாங்கிற மனநிலையை தயவு செய்து மாத்திக்கிடுங்க எங்களுக்கும் எல்லா மனநிலையும் எல்லா வலிமையும் எங்கிட்ட இருக்கு சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நாங்களும் சில பயணங்களை பெறோம் நீங்க ஒரு அதிகாரம் படைத்த இடத்துல இருந்து சேச்சுல நாங்கள் எங்கள் கைகள் கட்டப்பட்டு இருக்கு குறிப்பாக இந்த விஷயத்தை தட்டி கேட்க வேண்டியவர்களோ ஏதோ நடந்தது நடந்துருச்சு என்ற ஒரு சாதாரண வார்த்தையில கடந்து போகிற சூழல் அது மிகவும் மனவேதனையை உண்டு அவர்களை கைது பண்ணா மட்டும் போகாது போதாது இன்னும் அதுல என்ன நடந்தது உண்மை தன்மை என்ன அப்படிங்கறத உடனே அது செயலாக்கம் செயலாக்கம்பா அந்த விஷயம் இருக்கு நாங்க ஒன்ன மட்டும் சொல்லிக்கிறோம் நாங்களும் அந்த கொடூரமாக சூறையாடி அந்த மனித மிருகங்களை வேட்டையாட எங்களுக்கும் அதிகபட்ச நேரம் தேவையில்லை அப்போ அப்படியே ஒரு சூழ்நிலை நடந்துருச்சுன்னா நீங்க அதே குடும்பத்துக்கு திருப்பி ஏதோ நடந்தது நடந்துருச்சுன்னு சொல்லி எங்களை ஒண்ணு செய்யாம விட்டுருவீங்களா அதனால இதெல்லாம் வேடிக்கை பாக்குற இடத்துல இல்ல தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்களை நீங்க நடவடிக்கை கண்கொண்டு கொண்டு பார்க்கலனா ஒரு தமிழகத்துல நான் மட்டும் இல்ல பாத்துக்கிட்டு இருக்கிற பொதுமக்கள் மனசுலையும் ஒரு வன்மத்தையும் ஒரு வஞ்சத்தையும் உண்டு பண்ணும் பகை ஒன்றுமுறை பகை பகை ரொம்ப தூண்டுற அளவுக்கு இந்த மாதிரி செயல்கள் நடைபெற்று இருக்கு கண்டிப்பா இதுக்கு ஒரு முட்டுப்புள்ளி வைத்து இந்த சாத்தான்குளம் இந்த அஜித் அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் இனிமேலும் தொடராம இருக்கணும் கண்டிப்பா இந்த நேரத்தில் ஒரு எச்சரிக்கையாக நான் சொல்றேன் நாடா சமூகத்தின் மீது கை வைத்து இந்த மாதிரி கொடுற செயல் செய்தா கண்டிப்பா இனிமேல் தாங்குற அதை அமைதியாக இருக்கிற மனநிலையில் நாங்கள் ஒருபோதும் இல்லை வன்மையாக இந்த செயலை கண்டிக்கிறோம் முடிவு கொடுங்கள் இன்று நாள் முடித்து வைக்கப்படும்